சேதி தெரியுமா உனக்கு?
என்ன சேதி, என்ன விவரம், ஏன் இந்த அவசரம்?
அக்கா, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, என்ன பண்றதுன்னே தெரியல.
விருந்தாளிங்க வந்திருக்கிறது நல்ல விஷயம் தானே?
அட போக்கா, வசதி இருந்தா 5 3 அடுக்கடுக்கா சட்டுன்னு செஞ்சு பட்டுன்னு போட்டு நம்ம பவுச காட்டலாம்.
கவலைப்படாத பூங்கொடி, இருக்கவே இருக்கு நம்ம வீட்டுல முருங்கை மரம். முருங்கைக்காய பறிச்சு குழம்பு வச்சிடு, இல்ல கூட்டு பண்ணிடு, கீரையிலையும் குழம்பு செஞ்சிடு, தெரியலனா பொரியல் பண்ணிடு, கீரை காம்புகளை கீழே போடாம அதுல ரசம் வச்சிடு.
ஆஹா முத்துலட்சுமி அக்கா, கீரை காம்புல ரசமா? நானா நீயான்னு பாத்துக்குவோம்னு வம்புக்கு இழுக்கிற அளவுக்கு ருசி இருக்கும் போல.
பின்ன இது என்ன பிரமாதம், இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு முருங்கையில. அன்னாடும் நீ இப்படி புலம்புறதுக்கு சும்மா கிடக்குற அரை ஏக்கர்ல முருங்கை நட்டுட வேண்டியது தானே?
ஆமாக்கா, ஆனா எனக்கு முருங்கை சாகுபடிய பத்தி ஒண்ணும் தெரியாதே.
அவ்வளவுதானே. முருங்கை சாகுபடி பத்தி எல்லா தொழில்நுட்பங்களையும் நீ மட்டும் இல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற வானொலி வேளாண் பள்ளி பாடங்களை கேட்டாலே போதுமே.
முத்துலட்சுமி அக்கா, நல்ல செய்தி சொன்னீங்க. அப்போ பாடம் தொடங்கிற போகுது. ரேடியோவை ஆன் பண்ணுவோம், பாடங்களை கேட்டுடுவோம்.
என்ன முத்துலட்சுமி, வீட்டுக்கு என்ன விருந்து வந்திருக்காங்களா?
அண்ணே
மூட்டை கணக்குல அரிசிய சைக்கிள்ல வச்சு தள்ளிட்டு போறாப்புல தெரியுது.
தாசனே, பார்த்தா அரிசி மூட்டை மாதிரியா தெரியுது, யூரியா மூட்டைனே.
ஏமா அதுக்கு எதுக்கு முட்டு கோவம்? மூட்டை கீழே விழுந்துற போது பாத்துக்க.
எனக்கு என்னன்னு என் மச்சான் பாட்டுக்கு வெளியூர் போயிட்டாரு. ஒத்த ஆளா கடந்துகிட்டு அல்லாடுறேன். முருங்கைய போட்டா முழு லாபம் கிடைக்கும்னு பார்த்தா அது எங்க?
ஏம்மா
கோடை காலம் வேற, பூவெல்லாம் கொட்டுது, மரத்துக்கு கீழே மண்ணுல இருந்து பூச்சியா புழுவான்னு தெரியல, வந்துகிட்டே இருக்கு. பத்தாததுக்கு காயில என்னமோ பிசின் மாதிரி இருக்கு, சரியாவே காய்க்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. அதான் 2 மூட்டை யூரியாவை போட்டா.
ஏம்மா கொஞ்சம் மூச்சு விட்டுக்க தங்கச்சி.
ஏன் பாடு எனக்குனே
ஓம்பாடு உனக்கு தான். ஏன்னு தெரியாமையே நீ போய் மூட்டை கணக்குல யூரியாவை கொட்டலாமா? உன் மண்ணுக்கு என்ன தேவைன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
பயிருக்கு என்ன தேவைன்னு தெரியுமா?
தெரியாதுனே.
தங்கச்சி, நீ சாகுபடி செஞ்சிருக்கிற முருங்கையில பூச்சி தாக்குதல் வந்திருக்குது.
அடப்பாவமே, என்ன பூச்சி, எப்படி கட்டுப்படுத்துறது?
முத்துலட்சுமி, மறந்துட்டியா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. முருங்கை சாகுபடி தொழில்நுட்பங்கள் வானொலி வேளாண்மை பள்ளி பாட வரிசையில 5வது பாடம் நடக்க போகுது.
அட ஆமானே, பாடம் எதை பத்தி யாரு நடத்த போறாங்கனே?
எல்லாம் உனக்கு வேண்டிய பாடம் தான். முருங்கை பயிரை தாக்கக்கூடிய பூச்சிகள் மேலாண்மை பத்தி தான் புழுதேரி வேளாண்மை அறிவியல் நிலைய முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் முனைவர் ஜே திரவியம் அவங்க தான் பாடத்தை நடத்த போறாங்க. நல்லா தெளிவா கேளு.
முருங்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு உலக அளவிலே அதிகமான நிலப்பரப்பும் சரி, அதே மாதிரி உற்பத்தியும் சரி, இந்தியா தான் முதல் இடத்துல இருக்கு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா முருங்கை வந்து நம்ம பாரம்பரியமா அந்த காலத்துல இருந்து நம்ம எல்லாம் சாகுபடி பண்ணிட்டு வர்றோம். அதுல பொதுவாக வீடுகள்ல வச்சிருக்க முருங்கையில பெரிய அளவுல பூச்சி தாக்கம், நோய்கள் இந்த மாதிரி பெரிய அளவுல பாதிப்புகள் வருவதில்லை. ஆனா விவசாயிகள் மத்தியில பெரிய அளவுல சாகுபடி செய்யக்கூடிய சூழ்நிலையில பல வகையான பூச்சிகள் முருங்கையை தாக்குது. அதனால நிறைய மகசூல் இழப்பு ஏற்படுகிறது. இதோடைய முக்கியமான பூச்சிகள் என்னென்ன பாதிக்குது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். முதலாவது பார்க்கும் பொழுது இலைப்புழு அப்படின்னு ஒரு பூச்சி இருக்கு. இலைகளை எல்லாம் முழுமையாக சுரண்டி சாப்பிட்டு மரமே மொட்டையான மாதிரி சூழ்நிலை ஆகுது. இது விவசாயிகள் பொதுவாக சீடை பூச்சின்னு சொல்றாங்க. நம்ம அரவக்குறிச்சி பகுதி இதுல எல்லாம் சீடை பூச்சின்னு சொல்றாங்க. இந்த பூச்சி தான் பெரிய அளவுல பாதிப்பு வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலக அளவுல எங்கெங்கெல்லாம் முருங்கை சாகுபடி இருக்கோ அனைத்து இடங்கள்லயும் இந்த பூச்சியானது பெரிய அளவுல இந்த இலைப்புழு தாக்க வருது. பொதுவாக பார்க்கும் பொழுது இது வந்து மார்ச் முதல் ஏப்ரல் அந்த காலகட்டத்தில், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் ஜனவரி, அதாவது மார்கழி தை அந்த மாதங்கள்லயும் இதோட தாக்கம் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. இந்த பூச்சியானது செடியில உள்ள மரத்திலோட இதுல அதோடைய முட்டைகளை குவியலாக இடுது. முட்டைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 நாட்கள்ல வந்து முட்டைகள் வெடித்து அதுல இருந்து புழுக்கள் உருவாகி 7 முதல் 15 நாட்கள்ல வந்து அந்த புழுக்கள் வளர்ச்சி அடைந்து அடுத்ததாக கூட்டுப்புழு பருவத்துக்கு போகுது. அந்த கூட்டுப்புழு எங்க இதுன்னா மண்ணுல தான் அந்த கூட்டுப்புழுக்கள் அந்த மரத்துக்கு நேர கீழே உள்ள பகுதியில அந்த கூட்டுப்புழுக்கள் மண்ணிலே அது ஒரு சின்ன கூடு மாதிரி உருவாக்கி அதுக்குள்ள வந்து 6ல இருந்து 10 நாளைக்குள்ள அது மீண்டுமாக அந்து பூச்சிகளா வருது. இது ஆரம்ப நிலையில குறைவா இருக்கு, காலப்போக்கில் வந்து அதிகமாக இனவிருத்தி ஆகுது. இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய விவசாயிகள் பல்வேறு வகையான பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துறாங்க. இருந்தாலும் அதனுடைய முழுமையான கட்டுப்பாடு நமக்கு கிடைக்கிறது இல்ல. அதுக்கு பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் நல்ல இயற்கையான முறையில பார்க்கும் பொழுது வேம்பு சார்ந்த சோப்பு இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் பெங்களூர்ல இருக்கு, அவங்க வந்து வெளியிட்டு இருக்காங்க. 1 லிட்டர் தண்ணீர்ல 10 கிராம் என்ற அளவுல கலந்து அதை தெளிக்கும் போது அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். அதே போல பிடின்னு சொல்லக்கூடிய பேசிலஸ் துரிஞ்சியசிஸ் அப்படிங்கிற ஒரு இயற்கை உயிரியல் பூச்சி கட்டுப்பாட்டு காரணியை பயன்படுத்தும் பொழுது 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 மில்லி அப்படிங்கிற அளவுல தெளிக்கும் பொழுது பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கறத சொல்றாங்க. முக்கியமாக இது வந்து அந்த மரத்தை சுத்தி கூட்டுப்புழுக்கள் இருப்பதனால அதை சுத்தி சின்ன உழவு மேற்கொண்டு பூச்சிகளை அழிக்கலாம். மேலும் அந்த தாக்கப்பட்ட அந்த பூச்சிகளை ஆரம்ப கட்ட நிலையில அது சின்ன சின்ன அந்த பின்னல் மாதிரி பண்ணி இலைகளை பிணைத்திருக்கும், அதுகளை வந்து நம்ம அப்புறப்படுத்தி அழிக்கலாம். விளக்கு பொறிகளை வைத்து அந்த பூச்சிகளை கவர்ந்தெழுத்தும் அழிக்கலாம். இப்படியெல்லாம் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். பூச்சிக்கொல்லிகள் பயன்பாட்டை குறைக்கும் பொழுது இயற்கையான நன்மை செய்யக்கூடிய பல வகையான உயிரினங்கள் வந்து முக்கியமாக சிலந்தி, பொறிவண்டுகள் போன்றவை உருவாகி அது வந்து இந்த பூச்சிகளை கட்டுப்படுது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா மொட்டுப்புழு. இந்த மொட்டுப்புழுங்கிறத நிறைய நேரங்கள்ல இருப்பது தெரிவதில்லை. ஏன்னா அந்த பூக்களுடைய மொட்டுகளை அது உட்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 75% பூக்கள் கொட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கோடை காலங்கள்ல இதோடைய தாக்கம் அதிகமா இருக்கு. முட்டைகள் 3லிருந்து 4 நாட்கள்ல பொரித்து புழுக்கள் 8லிருந்து 16 நாட்கள் இந்த பூக்களை எல்லாம் மொட்டுக்களை எல்லாம் உணவாக உட்கொண்டு மீண்டுமாக மண்ணுல வந்து கூட்டுப்புழுக்களா இருக்கு. ஒரு 6ல இருந்து 10 நாட்கள்ல அந்த கூட்டுப்புழுக்கள் இருந்து மீண்டுமாக அந்த பூச்சிகள் வெளியே வருது. இது பார்க்கும் பொழுது மேலாப்புல இருக்கக்கூடிய தோட்டத்தை மண்ணு மேல இருக்கும், இல்ல மண்ணுக்குள்ளேயும் போய் கூட்டுப்புழுக்களாக இருக்கு. அது முக்கியமான விஷயங்கள், அந்த மரத்தை சுத்தி உழவு மேற்கொண்டு இந்த கூட்டுப்புழுக்களை அழிக்கணும். அடுத்ததாக பாதிக்கப்பட்ட அந்த மொட்டுக்களை நம்ம வந்து பார்த்து மரங்கள்ல அதிகமா ஆரம்ப கட்ட நிலையில அப்புறப்படுத்தி அழிப்பது நல்லது. அதே மாதிரி விளக்கு பொறி, இது வந்து 1 ஹெக்டேர் நிலப்பரப்புல 1லிருந்து 2 எண்ணிக்கையில வைத்து மொட்டு புழுக்களை கட்டுப்படுத்தலாம். அதே போல பிடின்னு சொல்லக்கூடிய பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் உயிரியல் காரணியையும் நம்ம வந்து 1 லிட்டருக்கு 2 மில்லிங்கிற அளவுல பயன்படுத்தி கட்டுப்படுத்தலாம். இது கிட்டத்தட்ட 2015ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அரவக்குறிச்சி பகுதியில நம்ம நாகம்பள்ளி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமத்துல நம்ம வந்து ஒரு செயல் விளக்கம் செய்தோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த விளக்கு பொறிகள்லாம் கொடுத்தது அப்ப நிறைய அந்து பூச்சிகள் எல்லாம் கவரப்பட்டு நல்ல முறையில கட்டுப்பாடு கிடைச்சது. விவசாயிகள் வந்து பூச்சிக்கொல்லி பயன்பாட்டை வெகுவாக குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இது மாதிரி சில அனுபவங்கள் நமக்கு தொடர்ந்து நம்ம மையத்தின் மூலமாக உள்ளது. அடுத்தது காய் ஈ. காய் ஈங்கிறது ரொம்ப ரொம்ப வருது. பொதுவாக விவசாய பிசின்னு சொல்லுவாங்க. அந்த காயில கோந்து மாதிரி வெளியில வரும். இந்த பூச்சிகள் அந்த காய்களோட பிஞ்சுகளுடைய பகுதியில முட்டைகள் இடப்பட்டு அந்த நுனியில சிறிய ஓட்டையை போட்டு அந்த புழுக்கள் உள்ள போயிரும். கிட்டத்தட்ட ஒரு காயில வந்து 20ல இருந்து 28 புழுக்கள் வரைக்கும் உள்ள உட்கொண்டு கூட்டுப்புழு ஆகக்கூடிய தருணத்துல அது மீண்டுமாக அதுவும் மண்ணுல தான் கூட்டுப்புழுவாக மாறுது. இப்ப இதோடைய இது ஏப்ரல் மாதத்துல இருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் இதோட தாக்கம் இருக்கும். ஒரு ஒரு முட்டையாகவும் இருக்கலாம், இல்லைன்னா 3லிருந்து 4 முட்டைகளாகவும் ஒரு குவியலாகவும் முட்டையிடக்கூடியதா இருக்கு. முட்டைகள் வந்து 3லிருந்து 4 நாட்கள்ல பொரித்து 18ல இருந்து 25 நாட்கள் வந்து காய்களுக்குள்ளேயே அது உணவை எடுக்குது. கூட்டுப்புழுக்கள் 5ல இருந்து 9 நாட்கள் அதோடைய அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் மீண்டுமாக இந்த ஈக்கள் வெளிவருது. இப்ப பொதுவாக பல வகையான பழ ஈக்கள் எல்லாமே இந்த கருவாட்டு பொறி, மித்தேல் யூஜினால் அந்த மாதிரி இணக்கவீழ்ச்சி பொறிகளுக்கெல்லாம் போய் அது கவரப்படும். ஆனா இந்த வகையான காய் ஈ மட்டும் அந்த கருவாட்டு பொறிக்கெல்லாம் இது வந்து கவர்ந்தெழுக்கப்படுவதில்லை. இதுதான் விஞ்ஞானிகளுடைய ஒரு ஆராய்ச்சி முடிவுகள். இதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வினிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமிலம், இல்லைன்னா சிட்ரோனெல்லா எண்ணெய், யூக்கலிப்டஸ் தைல மரத்தோட எண்ணெய், லாக்டிக் அமிலம் போன்றவற்றை வைத்து காய் ஈக்களை கவர்ந்து அழிக்கலாம் அப்படிங்கிறது சொல்றாங்க. அடுத்ததாக பார்க்கும் பொழுது நம்ம தக்காளி, பொதுவாக கொஞ்சம் அழுகுன தக்காளிகளை இரண்டாக வெட்டி ஒரு ஹெக்டேர் பரப்பளவுல 25 எண்ணிக்கைகள் வைத்து, அதாவது ஒரு தட்டுல வச்சு அதுல வந்து அந்த காய்களை வெட்டி அந்த வெட்டின பாகம் மேல்புறம் நோக்கி இருக்கிற மாதிரி வைத்து தண்ணீர் வைக்கணும். அந்த வெட்டின பாகம் வந்து தண்ணீரை விட மேல இருக்கணும். அந்த மாதிரி வச்சோம்னா இந்த காய் ஈக்கள் வந்து கவரப்பட்டு அந்த தட்டுல வந்து விழுந்துரும். அப்ப இது மாதிரி நம்ம கட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக பாதிக்கப்பட்ட காய்களை தொடர்ந்து கண்காணித்து அந்த காய்களை அப்புறப்படுத்தி நல்ல ஒரு ஆழமான குழி எடுத்து அதுல போட்டு நன்றாக மூடிவிட வேண்டும். ஏன்னா இல்லைன்னா அந்த காயிலிருந்து ஈக்கள் மேலும் மேலும் பரவும். பாதிக்கப்பட்ட காய்களை கண்டிப்பாக அப்புறப்படுத்தி அழிக்க வேண்டும். அப்புறம் மரத்தை சுத்தி சின்ன உழவு மேற்கொண்டோம்னா கூட்டுப்புழுக்களை அழிக்கலாம். அதே சமயத்துல அரைத்த வேப்பங்கொட்டை ஒரு 5% என்ற அளவுல கரைசலை தயாரித்து அந்த மரத்தை சுத்தி ஒரு 2 லிட்டர் அப்படிங்கிற அளவுல 50% காய்ப்பு இருக்கக்கூடிய தருணத்துல நம்ம ஊத்தும் பொழுது இந்த கூட்டுப்புழுக்களை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு பயனுள்ளதா இருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதே போல அசாடிராக்டின் சொல்லக்கூடிய வேம்புல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த நச்சு பொருள் வேதிப்பொருளை 0.03 மில்லி ஒரு லிட்டர் என்ற அளவுல தண்ணீர்ல 50% காய்ப்பு இருக்கக்கூடிய தருணத்துல ஒரு 35 நாட்களுக்கு அப்புறமும் 2 முறை தெளிக்க வேண்டும். நன்கு காய்கள்ல நனையும்படி தெளிக்கும் பொழுது இந்த ஈக்கள் போய் முட்டையிடுவது இதெல்லாம் தவிர்க்கப்படுகிறது. ஆகவே இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காய்க்குள்ள பூச்சிகள் போய் புழுக்கள் உற்பத்தி ஆன பிறகு எந்த வகையான பூச்சிக்கொல்லிகளுக்கும் கட்டுப்பாடு கிடைக்காது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா காய்க்குள்ள அது ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறது. ஆகவே இது வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அடுத்தது கம்பளி புழுக்கள். ஒரு 3 வகையான கம்பளி பூச்சிகள் வருது. இது வந்து மரத்தோட பட்டைகளை சுரண்டி சாப்பிடுது. இதை தவிர மரத்தோட இலைகளையும் உட்கொண்டு சில சமயங்கள்ல மொத்தமா மரமே மொட்டையாக கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த பூச்சிகள் பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரே ஒரு வாழ்க்கை சுழற்சி தான் இருக்கும். அப்ப வந்து முட்டைகள் ஒரு 6 நாட்கள்ல முட்டைகள் பொரித்து புழுக்கள் 12ல இருந்து 14 நாட்கள், பொதுவாக ஒரு 2 வார கட்டத்துல கூட்டமாக இருந்து அது வந்து சேதத்தை விளைவிக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கூட்டுப்புழு 8லிருந்து 10 வாரங்கள் கூட்டுப்புழு நிலையிலே இருக்கும். அது மண்ணுக்குள்ளதான் இருக்கும். பொதுவாக இதை கட்டுப்படுத்துவது அந்த முட்டை குவியல் மற்றும் அந்த புழுக்களை மொத்தமாக அழிப்பது நல்லது. மரத்துல பட்டை ஓரமா இருக்கும், அதுக்காக இந்த நெருப்பு பந்தங்களை வைத்து அதை கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி மழைக்காலம், இந்த கோடை காலம் முடிந்து நமக்கு மழைக்காலம் ஆரம்பிக்கக்கூடிய சமயத்துல விளக்கு பொறிகளை வைத்து அந்த அந்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம், அதுவும் பண்ணலாம். அதே போல அந்த மீன் எண்ணெய் சோப்பு அப்படிங்கிற கூடிய ஒரு கரைசல் இருக்கு. அது 25 கிராம் ஒரு லிட்டர் என்ற அளவுல 2 முறை மழைக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு 15 நாட்கள் இடைவெளியில தெளிக்கும் போதும் கம்பளி புழுக்களை கட்டுப்படுத்தலாம். இதை தாண்டி தேயிலை கொசு நாவாய் பூச்சி, இது வந்து புதிதாக பிரச்சனை. பொதுவாக தேயிலையை அதிகமாக தாக்கக்கூடிய அந்த பூச்சி தற்பொழுது கொய்யா, மா போன்ற மரங்களை எல்லாம் பாதிக்குது. அதே மாதிரி முந்திரியும் தாக்குது. கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக இதோட பாதிப்புகள் முருங்கையிலும் இருக்கு. அதுலயும் குறிப்பாக இந்த கரும்பு வகை மரம் முருங்கைகள்ல இதோட சேதம் அதிகமாக இருக்கும் பொழுது மொத்தமாக மரமே இலைகள் எல்லாம் கொட்டி இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. பெரிய அளவுல பாதிப்பு இருக்கு. பொதுவாக பாத்தீங்கன்னா ஒரு 20-30% மகசூல் இழப்பு இருக்கும். அதிகபட்சம் 70% வரைக்கும் மகசூல் இழப்பு இருக்கிறது. இது செப்டம்பர் முதல் ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த பாதிப்பு இருக்கும். பொதுவாக நாவாய் பூச்சிகள் அந்த மரத்தோட கொழுந்து பகுதியில போய் அதோடைய அந்த சாறை உறிஞ்சும் பொழுது அதோடைய எச்சில் இருந்து நச்சு பொருளை உள்ள செலுத்துது. அந்த நச்சு பொருள்களும் கலந்து அந்த பகுதி வந்து ஒரு பழுப்பு நிறத்துல வட்ட வட்ட வடிவத்துல தோற்றங்கள் வருகிறது. அதை தொடர்ந்து கொழுந்து பகுதியை காஞ்சு போயிருது. அப்ப ஒண்ணுமே உங்களுக்கு இல்லாம போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இலைகள் எல்லாம் கொட்டி காய்ந்து போகுது. கூட்டம் கூட்டமாக குஞ்சுகளும் அந்த இடத்துல இருந்துகிட்டு அந்த சாறுகளை உறிந்து கொள்ளுகிறது. வளர்ந்த பூச்சியானது நாவாய் பூச்சி அருகாமையில் உள்ள வேப்ப மரங்களுக்கு போய் வேப்ப மரத்தையும் காய வைக்குது. ஆகவே இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு நம்ம பூச்சிக்கொல்லி பயன்படுத்தும் பொழுது அந்த பூச்சிகள் பறந்து சென்று அருகாமையில் உள்ள வேப்ப மரங்கள் உயர்ந்த மரங்களுக்கு போய் தப்பித்துக் கொள்கிறது. ஆகவே இதை கட்டுப்படுத்துவதற்கு வேப்பங்கொட்டை கரைசல் 5%, இல்லைன்னா இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட வேம்பு சோப்பு 10 கிராம் 1 லிட்டர் என்ற அளவிலையும், அதே மாதிரி பிவேரியா பாசியானா இயற்கையான பூஞ்சானம், பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய பூஞ்சானம், அதுவும் இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. 10 கிராம் 1 லிட்டருங்கிற அளவுல 3 முதல் 4 முறை வாரம் ஒரு முறை அப்படிங்கிற அளவுல தெளிக்கும் பொழுது இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். இதை தாண்டி ஒரு சில பூச்சிகள் வருது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சாம்பல் கூன் வண்டு போன்றது வரும். மரத்தை குடையக்கூடிய பெரிய தண்டு துளைப்பான் எப்படி மாமரத்துல வருதோ அதே மாதிரி பூச்சிகள் வருது. இது மாதிரி பலதரப்பட்ட பூச்சிகள் பொதுவாக முருங்கையில பாக்கிறோம். இதுல பூச்சிக்கொல்லிகள் தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த தோட்டத்தில் இயற்கையான நன்மை செய்யக்கூடிய உயிரினங்கள் இல்லாமல் விவசாயிகள் மீண்டும் மீண்டும் பூச்சிக்கொல்லிகள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதுதான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வர்த்தக ரீதியில நிறைய வகையான பூச்சிக்கொல்லிகள், அங்கீகாரம் இல்லாத பூச்சிக்கொல்லிகள் அதெல்லாம் இன்னைக்கு சந்தையில கிடைக்குது. அதை விவசாயிகள் வாங்கி பயன்படுத்துறாங்க. அதை பயன்படுத்தும் பொழுது பூச்சிகளை தாண்டி நன்மை செய்யக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விவசாயிகள் மீண்டும் மீண்டும் பூச்சிக்கொல்லிகளை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே விவசாயிகள் இயற்கையான முறையில நல்ல எருவெல்லாம் கொடுத்து ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்புடைய முக்கியமான ஒரு சாராம்சம் என்னன்னா, ஒரு ஆரோக்கியமான பயிரை வளர்க்க வேண்டும்.
ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க குரோ எ ஹெல்தி கிராப். ஒரு ஆரோக்கியமான பயிரை விளைவித்தால் அந்த ஆரோக்கியமான பயிர் தன்னைத்தானே காத்துக்கொள்ளக்கூடிய அனைத்து தகுதிகளும் உள்ளது. ஆனால் சில பகுதிகளில் மண்ணு அந்த மேல் மண்ணெல்லாம் எடுத்துட்டு நடவு செய்த சில தோட்டங்கள்ல பார்க்கும் பொழுது பூச்சிகளோட தாக்கம் பெரிய அளவுல இருக்கு, சேதம் விளைவித்தது. அது நம்ம பார்த்தோம். ஒரு சில பகுதியில அந்த மேல் மண்ணு ஒரு 2-3 அடிகளை எடுத்து விற்பனை செய்த பிறகு முருங்கை நடவு செய்திருக்க அந்த தோட்டத்தில் பாதிப்பு அதிகமா இருக்கு. அப்ப மண் வளம் நல்ல முறையில் இருந்தால் பூச்சி தாக்கம் குறைவாக இருக்கும். இதுவும் ஆராய்ச்சி மூலமாக தெரியப்பட்டது. ஆகவே நம்ம பூச்சிகள் தாக்கம் அதிகமாக இருப்பது ஒரு அறிகுறியாக பார்க்க வேண்டும். மண் வளத்தின் குறைபாடு பூச்சி தாக்கமாக வெளியாகிறது. பூச்சி தாக்கம் கூடுதலாக இருக்கிறதுனா மண் வளம் குறைவாக இருக்கிறது என்று ஒரு அர்த்தம். ஆகவே மண்ணை வளப்படுத்துவதற்கு இயற்கையான முறையில இயற்கை வேளாண்மையில இப்ப பாத்தீங்கன்னா ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, அமிர்த கரைசல் போன்ற பல பொருட்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது மண் வளப்படுது, பயிர்களுக்கான எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. ஆகவே இந்த முறைகளை பண்ணணும். அதே மாதிரி உயிரியல் கட்டுப்பாட்டு காரணிகள் இருக்கு, பிவேரியா, வெற்றிசிலியம். அந்த வெற்றிசிலியம் எல்லாம் அஸ்வினியோட தாக்கத்திற்காக பயன்படுத்தணும். அதே பகுதியில இந்த நாகம்பள்ளி பஞ்சாயத்துல கிட்டத்தட்ட நல்ல காய்ப்பு, ஒரு 3 மரங்கள்ல நம்ம அடித்த மரங்கள் அவ்வளவு காய்ப்பு இருக்குன்னு சொல்லி விவசாயிகள் தங்களோட கருத்துக்களை சொன்னாங்க. நாங்களும் போய் பார்த்தோம். ஆகவே எப்பொழுதுமே பூச்சி வருவதற்கு முன்பு கண்காணிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்காணிப்பு இருந்து ஆரம்ப கட்ட நிலையில இயற்கையான முறையில கட்டுப்படுத்துவதற்கான பல வழிமுறைகள் இருக்கு. ஆனால் நம்ம கவனிக்காம விட்டோம்னா பூச்சிகள் அதிகமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தினாலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இன்னைக்கு முருங்கை ஏற்றுமதிக்கு ஒரு ஏற்ற பயிரா இருக்கு. இன்னைக்கு இலைகள் உற்பத்தி செய்து கொடுத்தால் அதற்கு ஏற்றுமதி வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பூச்சிக்கொல்லிகளின் எஞ்சிய நஞ்சு அதிகமான இருக்கக்கூடிய சூழ்நிலையின் காரணமாக ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அமைகிறது. ஆகவே விவசாயிகள் கண்டிப்பாக இயற்கை முறையில சாகுபடி பண்றதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நமது பகுதியில, நம்ம கடவூர் பகுதியில, பாலவிடுதி பகுதியில ஒரு விவசாயி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1 ஏக்கருக்கு இயற்கை முறையில சாகுபடி செய்து அந்த இலைகள் வர்த்தக ரீதியில கொடுத்துட்டு இருக்காரு. ஆகவே இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நம்ம விவசாயிகள் கண்டிப்பாக பூச்சிக்கொல்லி பயன்பாட்டை வெகுவாக குறைத்து இயற்கையான ஒருங்கிணைந்த முறையில பயிர் பாதுகாப்பு மேற்கொள்ளணும்னு சொல்லி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வானொலி வேளாண் பள்ளி முருங்கை சாகுபடி தொழில்நுட்பங்கள் பாடவரிசையில் இதுவரை முருங்கை பயிரை தாக்கும் பூச்சிகள் மேலாண்மை என்ற தலைப்பில் பாடத்தை நடத்தினார் கரூர் மாவட்டம் புழுதேரி வேளாண்மை அறிவியல் நிலைய முதுநிலை விஞ்ஞானி முனைவர் ஜே திரவியம் அவர்கள். இனி பாடம் தொடர்பான கேள்வி பதில்.
திருச்சி மாவட்டம் போதார் கிராமத்திலிருந்து ஐயப்பன் பேசுறேன். அதாவது ரசாயன உரங்கள் அதிகமா பயன்படுத்துறதுனால அந்த மண் வளம் மாறுதுன்னு சொல்லி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு பயிருக்கு தேவையான அளவு ரசாயன உரம் கொடுக்கறதுனால அதாவது பாதிப்பு ஏதாவது ஏற்படுமா, இல்ல நம்ம அதிக அளவு ரசாயன உரம் நம்ம கொடுத்து கொடுத்து வீணாக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
அதாவதுங்க, நம்ம வந்து ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மைன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து என்னன்னா ஒரு அடிப்படையான விஷயம் இந்த எரு. இப்ப உதாரணத்துக்கு தோட்டக்கலை பயிர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 10 டன் அப்படிங்கிற அளவுல எரு போடணும். அது வந்து ஒரு அடிப்படை. அடுத்ததாக மண் ஆய்வு செய்து மண் ஆய்வின்படி பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை முறையாக அளிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப தழைச்சத்து, இப்ப நம்ம நைட்ரஜன் யூரியா சொல்லக்கூடிய அந்த தழைச்சத்தை பொதுவாக பயிருக்கு பகுதி பகுதியா கொடுக்கணும். தொடர்ந்து நம்ம ஒரே சமயத்தை அதிகமா போடும் பொழுது பயிர்கள்ல அதிகமாக இந்த ரசாயன உரங்கள் அது தழைச்சத்து கிடைக்கும் பொழுதுதான் பூச்சி மற்றும் நோய் தாக்கம் அதிகமா இருக்கும். அப்ப அது ஒரு விஷயம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா வேம்பு கலந்தது இருக்கு. இப்ப யூரியா இந்த மாதிரி இதுல வேம்பு கலந்து அது வந்து வேப்ப முன்னாக்கோட கலந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது தழைச்சத்தான கொஞ்சம் கொஞ்சமா பயிர் கிடைக்கும் பொழுது பாதிப்புகள் குறையுது.
கொஞ்சம் குறையுது.
அதே சமயத்துல நீங்க வந்து மணிச்சத்து, சாம்பல் சத்து, இதனால எந்த பாதிப்பு வராது. இதை நம்ம கொடுக்கறது நம்ம வந்து இயற்கையான முறையில கொடுத்தாலும் சரி, ரசாயனமா கொடுத்தாலும் சரி, எந்த வகையான பூச்சி தாக்கம் பொதுவாக வருவதில்லை. அதனால அந்த உரங்கள் நீங்க வந்து இயற்கை முறையில செய்ய முடியாத சூழ்நிலையில நம்ம எருவெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அதற்கான உரங்களை முறையாக நம்ம பயன்படுத்தும் பொழுது எந்த பாதிப்பு வராது. அதே சமயம் நுண்ணூட்ட சத்துக்கள் கண்டிப்பாக நிறைய நேரத்தை பேரூட்ட சத்துக்களை மட்டும் கொடுக்கறாங்க, நுண்ணூட்ட சத்து கொடுக்கறது இல்ல.
கொடுக்கணும்.
அந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து பல வகையான எதிர்ப்பு சக்திகளை பயிருக்கு கொடுக்குது. பொட்டாசும் சரி, நுண்ணூட்டங்களும் சரி, பயிருக்கு எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்கிறது. ஆகவே பூச்சி தாக்கம், நோய் தாக்கம் எல்லாம் குறைவாக இருக்கும்.
ஓ, நுண்ணூட்டச்சத்துக்கள் நம்ம அதிகமாக கொடுக்கறதுனால அந்த பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல் வந்து கொஞ்சம் குறையுது அப்படின்னு சொல்லி அளவுதான்.
எல்லாமே அளவு தாங்க. இப்ப ஒவ்வொன்றுக்கும் அளவு இருக்கு. அந்த அளவான முறையில நம்ம கொடுக்கணும்.
இந்த நம்ம ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதா இருந்தா அந்த விவசாயத்துக்கு முன்னாடி குப்பையை வந்து ரொம்ப அவசியமா போட்டே ஆகணும்,
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
முக்கியம்.
நமக்கு வந்து மண்ணோட வளத்துக்கு அடிப்படையான விஷயங்களே அந்த எரு தான். எரு இல்லாம பண்ணோம்னா அது விவசாயம் சரியா இருக்காது.
சரிங்க. பூச்சி தாக்குதலுக்கு அந்த காலநிலை வந்து ஒரு முக்கிய காரணம்னு சொல்றாங்க. அந்த அமாவாசை டைம், பௌர்ணமி டைம்ல பூச்சி தாக்குதலோட அது வந்து வீரியம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி எதுவும் உண்மைங்களா?
ஒரு பூச்சிக்கு தகுந்த மாதிரி மாறுபடுதுங்க. அதாவது எதுக்காக சொல்ல வர்றதுன்னா, இந்த விளக்கு பொறிகளை வைத்து நம்ம பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிறோம். அமாவாசை அன்னைக்கு இருட்டா இருக்கும். அப்ப விளக்கு பொறிகள் நல்ல வேலை செய்யும். அப்போ பூச்சிகள் நிறைய வந்து விழும். அதே பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு பொறி வைக்கிறீங்கன்னா பூச்சிகள் விழாது அதிகம். ஏன்னா நிலாவோட வெளிச்சம் அதிகமா இருக்கும்போது அவ்வளவு தூரம் பூச்சி வராது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க.
இருக்குங்க.
காலநிலை கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்காக தான் இந்த வயல் சூழல் ஆய்வுன்னு சொல்லுவாங்க. வயலுடைய பயிரோட வளர்ச்சி எப்படி இருக்கு, சுற்றுச்சூழல் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம எல்லா வகையான கட்டுப்பாட்டு முறைகளை பண்ணணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, பல வகையான பூச்சிகள் எல்லாமே களை செடிகள் மூலமாகவும் பரவுது. அப்ப நம்ம வயல்ல இருக்க பயிரை மட்டும் பார்த்தா பத்தாது, பக்கத்துல இருக்கக்கூடிய களை செடிகளையும் பார்க்கணும். பக்கத்து ஊர்ல உள்ள தோட்டங்கள்ல என்ன பாதிப்பு இருக்குங்கிறத கேட்கணும். ஏன்னா காற்று அடிக்கக்கூடிய சூழ்நிலையில காற்று எந்த திசையிலிருந்து வருதோ அந்த பாதிப்புகள் கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள்ல பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்கு அதே பாதிப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே நம்ம மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய பூச்சி பாதிப்புகளை எல்லாம் தெரிந்து கொள்வது நல்லது. நம்ம தோட்டத்துல முக்கியமாக காற்று தடுப்பான் உயரமா சவுக்கு போன்ற மரங்களை நட்டு நம்முடைய தோட்டத்தை பாதுகாப்பது நல்லது. அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
நன்றிங்க.
இதுவரை வானொலி வேளாண் பள்ளி பாடவரிசையில் முருங்கை பயிரை தாக்கும் பூச்சிகள் மேலாண்மை குறித்த பாடம் தொடர்பான கேள்வி பதில் கேட்டீர்கள்.
ஏமா முத்துலட்சுமி, பாடத்தை முழுச்சா கேட்டியா?
கேட்டனே.
புரிஞ்சிச்சா?
புரிஞ்சிச்சுனே. மண்ணை வளப்படுத்தி வச்சுக்கிட்டாலே பூச்சி தாக்குதலுக்கு வேலையே இருக்காது. யூரியா மூட்டைக்கு தேவையும் இருக்காது.
அப்படியே ரசாயன உரம் போட்டாலும்
அளவோடு போடணும்னே.
அடுத்த வாரம் வானொலி வேளாண்மை பள்ளியில என்ன பாடம் நடத்த போறாங்க தெரியுமா?
சொல்லுங்கண்ணே.
முருங்கை இலை உற்பத்திக்கான தொழில்நுட்பங்கள். இந்த பாடத்தை திருச்சிராப்பள்ளி மகளிர் தோட்டக்கலை கல்லூரி ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் KR Vijayalatha அவங்க நடத்த போறாங்க. மறக்காம அதையும் கேளு.
கேட்டுறனே கேட்டுறேன்.
எல்லாம் சம்பாதிக்கிற வழி தங்கச்சி, பொழைக்கிற வழிய பாரு.
அண்ணன் சொன்னா சரியாத்தான் இருக்கும்.
நாளை இரவு மணி 7:30க்கு உழவர் உலகத்தில்
என்னோட விவசாய பணியில வந்து விருதுன்னு பாத்தீங்கன்னா 2020 வருடத்துல சிறந்த விவசாயி அப்படிங்கிற ஒரு இது கொடுத்தாங்க. என்னோட நண்பரும் ஒரே இதாதான் பண்ணணும். எனக்கு வந்து சிறந்த விவசாயிங்கிற ஒரு கேஷ் அவார்டு, என்னோட நண்பருக்கு வந்து ஒரு அதிக ஈல்டு எடுத்ததுனால அவருக்கு நேஷனல் அவார்டு. நான் 800, என்னோட நண்பர் 835 அதிகமான ஈல்டு எடுத்ததுனால அவர் நேஷனல் அவார்டு. உளுந்து இல்லைங்க.
இந்த வார நட்சத்திரம் பங்கேற்கிறார் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சிறுகமணி எஸ் புதுக்கோட்டை வி சரவணன் அவர்கள். நிகழ்ச்சி நாளை இரவு மணி 7:30க்கு உழவர் உலகத்தில் கேட்க தவறாதீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
இனி அறிவிப்புகள். நாகப்பட்டினம் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தில் 2024-25 ஆண்டிற்கான 9 மீன்வளம் சார்ந்த 4 வருட பட்டய படிப்புகள் மற்றும் 3 தொழில்சார் இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான இணையதள விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த கல்வியாண்டில் 345 மாணவர்கள் உறுப்பு கல்லூரி மூலமாகவும் 21 மாணவர்கள் இணை கல்லூரி மூலமாகவும் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அரசு வழிகாட்டுதலின்படி இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்படும். பல்கலைக்கழகத்தில் இளநிலை பட்டப்படிப்புகளில் சேர tnagfi.ucanapply.com என்ற இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம். பட்டியல் இனத்தவர்கள் 300 ரூபாயும் மற்றவர்கள் 600 ரூபாயும் விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும். விண்ணப்பங்களை பதிவேற்ற கடைசி நாள் ஜூன் மாதம் 6ஆம் தேதியாகும். கலந்தாய்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு 04365 25 64 30 என்ற எண்ணிலோ 94 42 60 19 08 ஆகிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு கேட்டுக் கொள்ளலாம். இதுவரை அறிவிப்புகள் கேட்டீர்கள். இணைந்திருக்கிறோம் திருச்சிராப்பள்ளி வானொலியின் அலைவரிசைகளோடு. இனி கேட்கலாம்.
வணக்கம், திருச்சிராப்பள்ளி செய்திச் சுருக்கம். வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். மேற்கு வங்கம், பீகார், ஒடிஷா.